கொழும்பு நீதவான் நீதிமன்றின் ஐந்தாம் இலக்க அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி என கூறப்படும் சமிந்து தில்ஷான் பியூமங்க எனும் சந்தேக நபரை அடையாள அணிவகுப்பில் அடையாளம் காண சாட்சியாளர்கள் தவறியுள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்த சந்தேக நபர் அடையாள அணிவகுப்புக்காக நேற்று கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன் ஆஜர்படுத்தப்பட்டார். காலி பூச சிறையில் வைக்கப்பட்டுள்ள குறித்த சந்தேக நபர் நேற்று பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றுக்கு அழைத்து வரப்பட்டார். இதன்போது துப்பாக்கிச்சூடு நடந்த தினத்தன்று கொழும்பு ஐந்தாம் இலக்க நீதவான் நீதிமன்றில் இருந்த இரு கைதிகள் சாட்சியாளர்களாக முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது அவ்விருவரும் துப்பாக்கிதாரி என்று கூறப்படும் நபரை அடையாளம் காணவில்லை என அவரது சட்டத்தரணி அஜித் பத்திரன குறிப்பிட்டார். இதனையடுத்து சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் ஆஜர் செய்யப்பட்டார். அதனையடுத்து அவரை எதிர்வரும் ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் ஸ்கைப் தொழில்நுட்பமூடாக அவரை மன்றில் ஆஜர் செய்ய உத்தரவிட்டார்.